Welcome to fantasy novel. யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலனா பண்ணிட்டு லைக் போடுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் 51. ஊரில் உள்ள அனைவரும் உறங்கிக் கொண்டிருக்க லீலாவதி மட்டும் அவளது வீட்டின் பின்புறம் காதலனுடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தாள். லீலாவதி மற்றும் அவளுடைய காதலன் இருவரும் இரவு நேரங்களில் சந்திப்பதை வழக்கமாக வைத்திருந்தனர். ஏனென்றால் பகல் நேரங்களில் யாராவது பார்த்துவிட்டால் தேவையில்லாத பிரச்சனையை உண்டாகும் என்று அனைவரும் தூங்கிய பிறகு இரவு நேரங்களில் அவனை காண்பதற்காக லீலாவதி வெளியே வருவாள். லீலாவதியின் ஊர் கிராமம் என்பதால் அங்கு அனைவரும் பாத்ரூமை வீட்டின் வெளியே வைத்து கட்டியிருப்பர். அதனால் யாராவது வந்தால் கூட பாத்ரூம் போயிட்டு வந்ததா சொல்லிக் கொள்ளலாம் என்று நினைத்து காதலனுடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருப்பாள். இன்னும் எத்தனை நாள்தான் நாம இப்படி யாருக்கும் தெரியாமல் சந்திக்கிறது என அவளுடைய காதலன் கேட்க, அதற்காக கவலைப்படாதீங்க, இந்த திருவிழாவோட அதற்கு ஒரு முடிவு வந்துடும், கூடிய சீக்கிரம் நாம ஊரறிய புருஷன் பொண்டாட்டியா இருப்போம் என அவள் கூறிக்கொண்டிருக்கும் பொழுது அவளுடைய காதலன் அவளது மடியில் தலை வைத்து படுத்தான். அப்படியே இருவரும் நீண்ட நேரமாக பேசிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது யாரோ ஒருவர் வரும் காலடி சத்தம் கேட்டது. தங்கள் வீட்டில் உள்ளவர்கள்தான் முழித்துக் கொண்டார்கள் என நினைத்த லீலாவதி உடனடியாக தன்னுடைய காதலனை கிளம்பும்படி கூறினாள். அவனும் அந்த இடத்தை விட்டு கிளம்பினான். அப்பொழுது ஏதோ நினைவுக்கு வந்தவளாய் வேகமாக சென்று பாத்ரூமில் உள்ளே மறைந்து கொண்டாள் லீலாவதி. யார் இந்த நேரத்தில் எழுந்துவிட்டது என நினைத்து கொண்டே வெளியே வருவது யார் என பாத்ரூம் கதவின் ஓட்டை வழியாக பார்த்து கொண்டிருக்க, அங்கே அந்த ஊரின் பூசாரி குப்புசாமி வைத்தியநாதன் வீட்டை பார்த்தபடி நின்று கொண்டிருந்தான். அவனது பார்வை லீலாவதிக்கு ஏதோ ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. அது மட்டுமில்லாமல் அவன் அந்த வீட்டை கடந்து சென்றுவிட்டு மீண்டும் திரும்ப அந்த வீட்டின் அருகே வந்தான். அவன் இவ்வாறு வந்து வந்து செல்வது அவளுக்கு மீண்டும் மீண்டும் சந்தேகத்தை அதிகப்படுத்திக் கொண்டே இருந்தது. எதற்காக இவர் நம் வீட்டையே பார்த்து கொண்டிருக்கிறார், அதுவும் இந்த இரவு வேளையில், என்னவாக இருக்கும் என கவனித்துக் கொண்டே இருந்தாள். சிறிது நேரத்திற்கு பிறகு குப்புசாமி அந்த இடத்தை விட்டு கிளம்பினான். ஆனால் அவன் எதற்காக இவ்வாறு நடந்து கொள்கிறான் என லீலாவதி யோசித்துக் கொண்டே இருந்தாள். கூடிய விரைவில் அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என அவள் மனம் நிலைத்தது. மறுநாள் காலை பொழுது விடிந்ததும் வழக்கத்திற்கு மாறாக தங்களது ஊரில் புது புது ஆட்கள் நடமாடுவதை வைத்தியநாதன் கவனித்தான். அதில் ஒரு சிலர் சிவனேசனின் ஆட்கள் என்பது அவனுக்கு தெரிய வந்தது. அது மட்டுமில்லாமல் அவர்கள் அடிக்கடி தன்னுடைய வீட்டை நோட்டம் விடுவதை அவன் கவனித்துக் கொண்டிருந்தான். அவ்வாறு அவர்கள் தன்னையும் தன்னுடைய வீட்டையும் பார்த்து கொண்டிருப்பதை பார்த்த வைத்தியநாதனுக்கு முன்பு ஒரு நாள் சிவனேசன் கூறியது ஞாபகத்திற்கு வந்தது. அதாவது, நீ உன் மகளை திருமணம் செய்து கொடுக்கவில்லை என்றால் திருவிழா அன்று அனைவரது முன்னிலையிலும் அவளை திருமணம் செய்து கொள்வேன், அதற்கான ஏற்பாடுகள் அத்தனையும் செய்வேன் என மிரட்டியிருந்தான்.
அதனால் புதிதாக ஏதோ ஒரு திட்டத்தில்தான் இவர்கள் தன்னையும் தன் வீட்டையும் சுற்றி வருகிறார்கள் என்பதை புரிந்து கொண்டான் வைத்தியநாதன். இதற்கு மேல் தாமதித்தால் சரிப்பட்டு வராது. எப்படியாவது தன்னுடைய மகளை வேறெங்கேயாவது அனுப்பிவிட வேண்டும் என்று அவன் எண்ணினான். அதன் காரணமாக தன்னுடைய தூரத்து சொந்தமான தங்கை வீட்டிற்கு அனுப்ப நினைத்தான். முதலில் லீலாவதி தாரணி இருவரையும் ஒன்றாக அனுப்ப நினைத்தான். அதன் பிறகு இருவரும் இல்லை என்றால் ஊரில் உள்ளவர்களுக்கு சந்தேகம் வரும். அதனால் முதலில் லீலாவதியை அனுப்பி வைக்கலாம் என நினைத்து அன்று இரவில் லீலாவை தன்னுடைய தங்கை வீட்டிற்கு யாருக்கும் தெரியாமல் அனுப்பி வைத்தான். ஆனால் பஸ்ஸில் ஏறி சென்று கொண்டிருந்த லீலாவதி அடுத்த ஸ்டாப்பிங்கில் இறங்கி மீண்டும் தன்னுடைய ஊருக்கு வர ஆரம்பித்தாள். வைத்தியநாதன் தன்னுடைய மகளை வேறு ஊருக்கு அனுப்ப நினைத்தது எப்படியோ சிவனேசனுக்கு தெரிந்தது. அவர் உடனே குப்புசாமியிடம் தெரிவித்து அவர்களை குடும்பத்தோடு தன்னுடைய இடத்திற்கு கடத்தி வருமாறு கூறியிருந்தான். அதன்படி குப்புசாமியுடன் சிவனேசனின் ஆட்கள் அங்கு வந்திருந்தனர். அப்பொழுது தாரணி முகத்தில் மாவு பூசியிருந்தாள். கூடிய விரைவில் திருவிழா வருவதால் முகத்தை நன்றாக வைத்திருக்க வேண்டும் என அவள் ஹெர்பல் பவுடர் பூசியிருந்தாள். அதனால் அது தாரணியா அல்லது லீலாவதியா என மற்றவர்களுக்கு சரியாக தெரியவில்லை. தாரணி மற்றும் வைத்தியநாதன் அவருடைய மனைவி என அனைவரும் ஒன்று புரியாமல் தவிக்க வைத்தியநாதன் அவர்களை தடுக்க எவ்வளவோ முயற்சி செய்தாலும் ஆனால் அவனால் முடியவில்லை. அந்த சமயத்தில் தாரணி மற்றும் வைத்தியநாதன் அவருடைய மனைவி இருவரும் கூச்சலிட ஆரம்பித்தார்கள். ஆனால் எந்த பயனும் இல்லை. யாரும் வந்து அவர்களை தடுக்கவில்லை. குப்புசாமியுடன் அங்கு வந்திருந்தவர்கள் யாரும் லீலாவதியுடன் அதிகம் பேசியதுமில்லை, பார்த்ததுமில்லை. அதனால் தாரணி சத்தம் போடும் பொழுது அங்கே இருப்பது தாரணியா அல்லது லீலாவதியா என அவர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்த குப்புசாமிக்கு சந்தேகம் வந்தது. லீலாவதி குரலை போல தெரியவில்லையே, இங்கு இருப்பது யாராக இருக்கும், லீலாவதிதானா என அவன் குழப்பத்தில் இருந்தான். பிறகு அவர்களை மாயனூரில் உள்ள சிவனேசனின் பழைய வீட்டிற்கு அழைத்துச் சென்று கட்டி போட்டனர். மறுபுறம் ஊருக்கு செல்லாமல் திரும்பி வந்த லீலாவதி ஊருக்கு வெளியே உள்ள மாந்தோப்பில் தன்னுடைய காதலனுடன் பேசிக் கொண்டிருந்தாள். லீலாவதி ஊருக்கு சென்றிருப்பாள், இனிமேல் அவளுக்கு எந்த ஒரு தீங்கும் நேராது என வைத்தியநாதன் நினைத்து கொண்டே இருந்தான். ஆனால் அவள் மீண்டும் தங்கள் ஊருக்கே திரும்பி வந்துவிட்டாள் என்பது அவனுக்கு தெரியாது. குப்புசாமி வைத்தியநாதன் வீட்டிற்குள்ளே சென்று தேட ஆரம்பித்தான். வைத்தியநாதன் வீட்டில் இரண்டு பெண்கள் இருந்தனர். ஆனால் இப்போது தூக்கிச் சென்றிருப்பது ஒரு பெண்ணைத்தான். அப்படியென்றால் இன்னொரு பெண் எங்கு சென்றாள் என யோசித்துக் கொண்டே அவன் அந்த வீட்டை சோதனையிட ஆரம்பித்தான். அது மட்டுமில்லாமல் தற்போது கடத்திச் சென்றிருப்பது லீலாவதியையா அல்லது வேறு பெண்ணையா என குழப்பத்தில் அவன் மீண்டும் மீண்டும் தேட ஆரம்பித்தான். அவன் கண்கள் எல்லா இடங்களிலும் சென்று கொண்டிருந்தது. அந்த சமயத்தில் அவன் ஊரின் வெளியே உள்ள மாந்தோப்பு வழியாக நடந்து சென்று சென்று கொண்டிருக்க இரண்டு காதலர்கள் உள்ளே யாருக்கும் தெரியாமல் மறைந்து காதலித்துக் கொண்டிருப்பதை அவன் பார்த்தான். இந்த காலத்து பிள்ளைங்களை நம்பவே முடியல, காலம் ரொம்ப கெட்டுப்போச்சு என தனக்குத்தானே பேசிக்கொண்டு அவன் அந்த இடத்தை கடந்து செல்ல முற்படும் பொழுது அவனுக்கு ஏதோ ஒரு ஞாபகம் வந்தவனாய் அங்கு இருப்பது யார் என தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டான்.
உடனே அவர்கள் இருவருக்கும் தெரியாமல் ஒரு பெரிய மரத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டு அவர்களை எட்டி பார்த்தான். அப்பொழுது அவன் கண்ட காட்சி அவனை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அது மட்டுமில்லாமல் அவன் முகத்தில் அப்பொழுதுதான் சிரிப்பு வந்தது. ஏனென்றால் அவன் லீலாவதியை ஒரு வழியாக கண்டுபிடித்து விட்டான். லீலாவதி வீட்டில் இல்லாத சமயத்தில்தான் நான் அவளுடைய குடும்பத்தில் உள்ளவர்களை கடத்தியிருக்கிறோம். எனவே அவள் வீட்டிற்கு வந்ததும் அவளையும் கடத்திவிட வேண்டும் என நினைத்து வேகமாக அவன் மாயனூரை நோக்கி விரைந்தான். மாயனூரில் வீட்டினுள்ளே வைத்தியநாதன் கட்டுண்டு கிடக்க வெளியில் லீலாவதி ஊரின் வெளியே உள்ள மாந்தோப்பில் இருப்பதை அங்கு இருந்த அடியாட்களுக்கு தெரிவித்தான். வீட்டினுள்ளே கட்டப்பட்டிருக்கும் வைத்தியநாதனுக்கு வெளியில் பேசிக் கொண்டிருப்பது நன்றாக கேட்டது. தன் மகள் மீண்டும் தங்களது ஊருக்கு வந்துவிட்டாள் என தெரிந்து கொண்டவனுக்கு இதயம் கனத்தது. அவனுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. உள்ளுக்குள் பயம் ஏற்பட ஆரம்பித்தது. எதற்காக தன் மகள் மீண்டும் திரும்பி வந்தாள்? ஏன் இப்படி முட்டாள்தனமாக செய்கிறாள் என நினைத்து வேதனைப்பட்டான். ஊரில் உள்ளவர்கள் யாராவது பார்த்தால் பிரச்சனையாகிவிடும் என்பதற்காக மாந்தோப்பின் கீழே அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தவர்கள் ஒரு பெரிய மரத்தின் மீது ஏறி அமர்ந்து கொண்டனர். சிவனேசனின் ஆட்கள் மாந்தோப்பினுள்ளே நுழைவதை மேலிருந்து அவர்கள் இருவரும் பார்த்து கொண்டிருந்தனர். எதற்காக இத்தனை நாட்கள் இந்த மாந்தோப்பில் நுழைகிறார்கள்? என்னவாக இருக்கும்? ஒருவேளை காய்களை பறிப்பதற்காக வந்திருக்கிறார்கள் என நினைத்துக் கொண்டே அவர்களின் நடவடிக்கைகளை பார்த்து கொண்டிருந்தாள் லீலா. மாயனூரில் கடத்தி வைக்கப்பட்டிருந்த வைத்தியநாதன் மெதுவாக தன்னுடைய கைகளை சாமர்த்தியமாக அவிழ்த்தான். வீட்டிற்கு வெளியிலிருந்த காவலர்கள் அனைவரும் லீலாவதியை தேடிச் சென்றிருப்பதால் அங்கு யாரும் இல்லாமல் அந்த இடம் அமைதியாக இருந்தது. வீட்டினுள்ளே கட்டப்பட்டிருப்பவர்களால் எளிதாக தப்பித்துச் செல்ல முடியாது என நினைத்த அடியாட்கள் அங்கு காவலுக்கு யாரையும் வைக்காமல் அனைவரும் சென்றிருந்தனர். இதுதான் தக்க சமயம் என நினைத்த வைத்தியநாதன் பொறுமையாக தாரணி மற்றும் தன்னுடைய மனைவி இருவரது கைக்கட்டுகளையும் அவிழ்த்தான். அங்கே இருந்த கதவை திறப்பதற்கு ஏதாவது சாவி இருக்கிறதா என தேட ஆரம்பித்தான். ஆனால் அங்கு எதுவும் இல்லை. ஒரு மூலையில் கடப்பாரை மட்டுமே இருந்தது. அதை எடுத்து மெதுவாக கதவு சுவற்றில் மாட்டியிருக்கும் இடத்தில் அடிக்க ஆரம்பித்தான். அவன் அடிக்க அடிக்க மெதுவாக விரிசல் விட்டு அந்த கதவு உடைய ஆரம்பித்தது. அந்த வீடு மிகவும் பழைய காலத்து வீடு என்பதால் இந்த கதவை உடைப்பதற்கு அவனுக்கு மிகவும் எளிதாக இருந்தது. அவர்கள் அனைவரும் கதவை உடைத்துக் கொண்டு வெளியே வரும்பொழுது அங்கு 3 பேர் அவர்களுக்கு எதிராக நின்றுள்ளனர். அவர்களை பார்த்ததும் சிவனேசனுக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் பயத்தில் நடுங்க ஆரம்பித்தான். இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்க ஃபேண்டசி நாவல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.